ඔවුන්ගේ ආර්ථිකය ඔවුන්ට කළමනාකරණය කරගන්න බැරි මට්ටමකට භාණ්ඩ මිල ඉහළ යවමින් බොරුව වංචාව තවදුරටත් ක්‍රියාත්මක කරන අතරතුරේදී ඒවා ගැන කතා නොකරන්න එක එක කතා නිර්මාණය කරමින් යනවා. සතියකට එක කතාවක් එනවා. පහුගිය කාලේ පහුගිය මේ ආසන්නම සිද්ධිය වෙලාවේ නිව්යෝක් ටයිම්ස් සඟරාව පිළිබඳව කතා කරන්න පටන් ගත්තා. ඒක ටිකක් කතා කරගෙන ඒක බොරුවක්, වංචාවක්, මුලාවක් කියන කතාව කියාගෙන එනකොට නැවත
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒருபோதும் தூக்கு தண்டனையை நிறைவேற்ற மாட்டார் என்று ஒன்றிணைந்த எதிரணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சி பி ரத்நாயக்க தெரிவித்தார்.
විජයකලා සිද්ධිය එතෙන්ට ආවා. ඒ විජයකලා සිද්ධිය එතෙන්ට එනකොට ඒකේ පිටිපස්සේ තිබ්බේ වෙන මොකක්වත් නෙවෙයි.
அத்துடன் இந்த விடயம் தற்போதுள்ள பிரச்சினைகளிலிருந்து மக்களை திசை திருப்ப மேற்கொள்ளப்பட்டுள்ள முயற்சி எனவும் அவர் குறிப்பிட்டார்.
ඒකේ පිටිපස්සේ හිටියේ මත්තල ගුවන්තොටුපොළ විකිණීම.
பத்திரமுல்லை நெலும் மாவத்தையில் அமைந்துள்ள srilanka பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
ඒ ගැන කතා කරන්නේ මේ ජනතාව විජයකලා ගැන කතා කරන්න පටන් ගත්තා. විජයකලා ගැන කතා කරගෙන ඉවරුනාට පස්සේ මත්තල විකිණීම සඳහා කටයුතු ආරම්භ කරලා අපේ සම්පත් ඒ ප්‍රමාණයට ලබා දීලා නැවත කරලියට ඇවිල්ලා තියෙනවා එල්ලුම් ගහ ගැන.
இதன்போது தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கமானது மக்களை முட்டாளாக்கும் செயல்பாட்டில்தான் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. தங்களது தவறுகளை மூடி மறைக்கவும் அதிலிருந்து ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் திசை திருப்பவும் தான் பாரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. நாட்டில் அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்த போது நியூயார்க் டைம்ஸ் விவகாரத்தை கொண்டு வந்து மஹிந்த மீது குற்றம் சுமத்தி நாட்டு மக்களை இந்த அரசாங்கம் திசை திருப்பியது.
එල්ලුම් ගහ ගැන කතා කරන්න යනකොට විශ්ව ගැසට් කරන්න සූදානම් කරා.
இதனை அடுத்து மத்தள விமான நிலையத்தை விற்பனை செய்வதற்கான பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட்ட போது விஜயகலா மகேஸ்வரனின் கருத்தை கொண்டு அந்த விவகாரத்தை மூடி மறைத்தது.
මේ රටේ බලය බෙදීම, ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව මේ කාරණා සියල්ලත්. ඒ අතරතුරේදී තව නාඩගමක් නැටුවා.
தற்போது இருபதாவது திருத்த சட்ட மூலத்தை நிறைவேற்றுவதாகவும் இந்த விடயத்திலிருந்து அனைவரையும் திசை திருப்புவதற்காகவுமே மரண தண்டனை எனும் விவகாரத்தை இந்த அரசாங்கம் கையில் எடுத்துள்ளது.
පෙට්‍රල් මිල භාණ්ඩාගාරයේ වැඩි කරනකොට ජනාධිපතිවරයා පෙට්‍රල් මිල අඩු කරන්න සූදානම් කළා.
இவை மிகவும் மோசமான செயற்பாடுகளாகும். மஹிந்த ராஜபக்ஷ காலத்திலும் தூக்கு தண்டனை விதிப்பது தொடர்பிலான சட்ட மூலத்தை கொண்டு வந்திருந்தோம்.
ඒක නිසා කැබිනට් ප්‍රකාශකගේ පොලිසියේ මාධ්‍ය ප්‍රකාශකගේ වෙනසක් නෑ මේ රටේ ජනාධිපතිවරයාගේ වදම් වැකි.
அதற்கு அப்போதைய ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ மட்டும்தான் கைச்சாத்திட வேண்டியிருந்தது. எனினும் போலீஸ் துறையின் மீதான சந்தேகத்தினால் நாம் அதனை அப்போது நிறைவேற்றவில்லை.
ඒවා ඒ හා සමානයි. රටේ ජනතාව එතකොට තේරුම් ගත යුතු වෙනවා.
ஏனெனில் தற்போது நாட்டில் பாதாள குழுக்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ள நிலையில் போலீஸ் ஊடக பேச்சாளரோ பாதாள குழுக்களின் ஊடக பேச்சாளர் போன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
ඒ නිසා මේ කතා කරන එල්ලුම් ගහ ගැනත් එක විදාවකට මේක කතාවකට විතරක් යයි විශ්ව සම්මත කර ගැනීම සඳහා අවශ්‍ය පසුබිම සකස් කරගන්න ඔවුන් මේ අවස්ථාව සලසා දෙයි.
பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தாமல் பாதிக்கப்பட்டவர்கள் மீதுதான் இவர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகிறார். இப்படியானவர்கள் நீதிமன்றத்தில் முன்வைக்கும் முதற்கட்ட விசாரணை அறிக்கையிலும் சந்தேகம் எழுகின்றது.
ඒ අතරතුරේදී පහුගිය මාස හය ඇතුළත මේ වෙනකොට මිනිස් ඝාතනයන්
இவ்வாறான நிலையில்தான் குற்றம் சாட்டப்பட்டவரது நிலைப்பாடு தொடர்பிலும் சிந்தித்து கடந்த அரசாங்கத்தில் தூக்கு தண்டனையை நிறைவேற்றும் சட்டமூலத்தை நாம் நிறைவேற்றவில்லை. அதே நேரம் நாட்டில் திடீரென தலைதூக்கியுள்ள பாதாள குழுக்களின் நடமாட்டமும் அதனை கட்டுப்படுத்த போலீசார் அசமந்த போக்குடன் செயல்படுவதையும் பார்க்கும்போது இந்த பின்னணியில் அரசாங்கம் இருக்கின்றதோ எனும் சந்தேகமும் எமக்கு எழுகின்றது.
දෙසිය දහ නවයකට ළඟා වෙලා තියෙනවා ඊයේ පෙරේදා හැර. එතකොට දූෂණ වංචා මේවා පොලිස් වාර්තාවන් ගෙනල්ලා පොලිස් වාර්තාවන් මේවා සත්‍ය වාර්තාවන් කියන්න පටන් ගත්තා.
ஏனெனில் பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்திய முப்படையினருக்கு பாதாள குழுக்களை அளிப்பது ஒன்றும் சவாலான விடயம் அல்ல. அப்படியிருந்தும் அதனை மேற்கொள்ளாமல் இருப்பதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று கூறியுள்ளமையெல்லாம் வெறும் நாடகம் என்பதுதான் எமது கருத்தாக இருக்கின்றது.
ඒ පටන් ගත්තේ කොයි ආකාරයද මේවා බොරු කරන්න බෑ කියලා. නමුත් අපි පැහැදිලිව ප්‍රකාශ කරන්න ඕනේ මහ ඔබ ඔබේ ජීවිතයට ආදරේ වගේම අපේ මේ දූපත් රාජ්‍යයේ වගකීම ක්‍රියාත්මක කරන්න අපිටම තියෙන ආර්ථිකයක් සකස් කරගෙන අපේම තියෙන අනන්‍යතාවයක් සකස් කිරීම සඳහා අපි පාට පක්ෂ වලින් තොරව මේ පවතින තත්ත්වයන් වලින් ගලව ගන්න අපිත් එක්ක ඒකරාශි වෙන්න කියලා.
முழு நாட்டுக்கும் உறுதியளித்த நூறு நாள் வேலை திட்டத்தையே தனக்கு தெரியாது என்று கூறிய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நிச்சயமாக இதனையும் நிறைவேற்ற மாட்டார். உண்மையில் இது மக்களை திசை திருப்பும் ஒரு செயல்பாடே ஆகும் என்று தெரிவித்தார்.
බොහොම ස්තුතියි.